Hi friends, welcome to yellow rice cooking channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சிம்பிளான நண்டு தொக்கு தான் பார்க்க போகிறோங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு நண்டு ஊர்லேருந்து வாங்கி கொடுத்து அனுப்பிச்சதுனால அவங்களே க்ளீன் பண்ணி உப்பு மஞ்சள் பொடி மட்டும் போட்டு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த நண்டு தொக்கு செய்கிறதுக்கு ஒரு சிம்பிளான மசாலா ஒன்று ரெடி பண்ணிப்போம். ஒரு வாணலியில் ஒரு ஸ்பூன் தனியா, கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, இது மூணுத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அது கரிஞ்சிடும். கைவிடாமல் பொறுமையாக வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தனியா நல்லாவே வறுந்தாச்சு. இது ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது கூடவே 2 தக்காளி, ஒரு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு தேங்காய் பத்தை, இதையும் இந்த மசாலா கூடவே சேர்த்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மசாலா தாங்க நண்டு கிரேவிக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போது அரைச்சாச்சு. இந்த மசாலாவை அப்படியே ஓரமாக வச்சுருவோம். இப்போ வாணலியில் 2 ஸ்பூன் எண்ணெய், கால் ஸ்பூன் சீரகம், ஒரு பிஞ்ச் சோம்பு. அசைவம் சமைக்கும் போது கடுகை விட சீரகம் சோம்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ஒரு நல்ல மணத்தை கொடுக்கும். அது பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற 2 வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் எப்பவும் சொல்கிறது தான், நம்ம செய்கிற குழம்பு எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கணும்னா வெங்காயத்தை நல்லா வதக்க விடுங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்க கால் ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது கூடவே கொத்தமல்லி, கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா, அதையும் சேர்த்து கைவிடாமல் பொறுமையாக கிளறி எடுத்துக்கோங்க. அந்த தக்காளியோட பச்சை வாசனை போகணுங்க. பொறுமையாக வதங்கட்டும்.
என்ன செய்யற? Wow, my favorite mango.
கைவிடாமல் அப்படியே கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியோட பச்சை வாசனைலாம் போயாச்சு. இந்த ஸ்டேஜில் அந்த நண்டை சேர்த்துக்கோங்க. அந்த மசாலா எல்லாம் நண்டில் இறங்குற மாதிரி பொறுமையாக அப்படியே பரட்டி விட்டுட்டே இருங்க. மசாலா எல்லாம் நண்டில் ஒட்டுற அளவுக்கு இப்படிக்கா அப்படிக்கான்னு பரட்டி பரட்டி விட்டுட்டே இருங்க.
இப்போது இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவுக்கு மிளகாய் பொடி தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கடைசியாக மிளகு பொடி கொஞ்சம் சேர்க்க போகிறோம். நண்டுக்கு மிளகு இல்லாமல் நல்லாவே இருக்காதுங்க. அதனால் இப்போ ஸ்டார்டிங்கில் மிளகாய் பொடி உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாய் பொடி நண்டில் படுற அளவுக்கு பொறுமையாக கிளறி விடுங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நண்டு வேகிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டாலே போதும். ஏன்னா நண்டுலேயே ஆல்ரெடி தண்ணி இருக்கும். அரை டம்ளர் தண்ணி விட்டு பொறுமையாக கிளறி அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே தட்டு போட்டு மூடிட்டு 10லேருந்து 12 நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வைக்கணும், மறந்துடாதீங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம விட்ட தண்ணியெல்லாம் அந்த நண்டில் கரெக்டாகவே வெந்து கரெக்டான பக்குவத்துக்கு வந்தாச்சு. இப்போது பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர்றது தெரியும். இப்போ நண்டு பர்ஃபெக்டாக வெந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. நண்டுக்கு மிளகு பொடி சேர்க்கும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். நண்டு கிரேவிக்கு ஒரு ஹைலைட் பண்ணும் இந்த மிளகு பொடி. மிளகு பொடி நண்டில் படுற அளவுக்கு நல்லா பரட்டிக்கோங்க. இப்படிக்கா ஒரு பரட்டு, அப்படிக்கா ஒரு பரட்டு. நம்மளோட அட்டகாசமான நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலையை அது மேலே தூவி சர்வ் பண்ண வேண்டியதுதான். Thank you.